الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وأوحى ربك إلى النحل أن اتخذ من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون صدق الله العليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த தராவியை அல்லாஹு தாலா ஒரு காரணமாக ஆக்குவானாக. மீதமுள்ள தினங்களிலும் இது போன்று தொடர்ந்து இபாதத்துகளில் திளைக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நம்ம எந்த கோணத்தில் பார்த்து வருகிறோம் என்றால், இன்றைக்கு நவீன அறிவியல் எதையெல்லாம் புதிய அறிவியல் புதிய செய்தி என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இதெல்லாம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசிய பேசப்பட்ட பழைய செய்திகள் தான் என்பதை என்ற கோணத்தில் நம்ம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நஹல் என்ற அத்தியாயத்துடைய அறுபத்தி எட்டு மற்றும் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா தேன் மற்றும் தேனி இவைகளை பற்றி பேசுகிறான். இந்த சூறாவிற்கு பெயரே அல்லாஹு தாலா நஹல் என்பதாக பெயர் சூட்டியிருக்கிறான். தேனி நூற்றி பதினான்கு சூறாக்களிலே ஒரு சூறாவிற்கு பெயர் தேனி. இந்த தேன் மற்றும் தேனியை பற்றி இந்த இரண்டு வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் பேசுவதனால இதை அல்லாஹு தாலா சூறாவிற்கு தலைப்பாக ஆக்கியிருக்கிறான். இப்போ இரண்டு செய்திகளிலேயே அல்லாஹு தாலா ரெண்டு வசனத்திலேயே தேனை பற்றியும் தேனியை பற்றியும் நிறைய செய்திகளை பேசுகிறான். ஒரு சுருக்கமான ஒன்று இரண்டு மூன்று செய்திகளோடு நான் இன்ஷா நிறைவு செய்வேன். இந்த வசனம் இப்படித்தான் ஆரம்பிக்கும். வ உஹா ரப்பக இலன் நஹலி அனித்தஹ்தி மினல் ஜிபாலி புயூதா வ மினஷ் ஷஜரி வ மிம்மா யாரிஷூன். அல்லாஹு தாலா தேனிக்கு வஹி அனுப்பினான். அவுஹா, அவுஹாக்கு நேரடி பொருள் அல்லாஹ் வஹி அனுப்பினான். நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு எப்படி அனுப்பி நபி வஹி அனுப்பினானோ, இன்னா ஹைனா இலைக், அல்லாஹ் ரசூலுல்லாவை பார்த்து பேசுகிறான், நாம் உமக்கு வஹி அனுப்பினோம்ட்டு. அதே வார்த்தையை தான் அல்லாஹ் இங்கு பயன்படுத்துகிறான்.
அவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி, அல்லாஹ் தஆலா தேனீக்கு வஹி அனுப்பினான். அனித்தஹதி மினல் ஜிபாலி பியூதா, மலைகளிலே உன்னுடைய வீட்டை அமைத்துக்கொள். வமினஷ் ஷஜரி, பெரிய பெரிய மரங்களிலே உன்னுடைய வீட்டை அமைத்துக்கொள். வமிம்மா யாருஷூன், பெரும் பெரும் கட்டிடங்களிலே உன்னுடைய வீட்டை அமைத்துக்கொள். அல்லாஹ் தஆலா வீடுகளை அமைப்பது சம்பந்தமாக பேசுகிறான். தொடர்ந்து பேசுகிறான். சும்ம குலி மின் குல்லி சமராதி, உலகத்தில் என்னென்ன மலர்கள் இருக்கிறதோ எல்லா மலர்களிலிருந்தும் உனக்கான உணவை நீ தேர்வு எடுத்துக்கொள். ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக துலுலா, நுட்பமான பாதையை நீ தேர்வு செய்து கொள். யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன் முஹ்தலிஃபுல் அன்வான்ஹு. அதற்கு பிறகு அல்லாஹ் பேசுகிறான், அந்த தேனியுடைய வயிற்றிலிருந்து பல நிறங்களுடைய ஒரு திரவம் வெளியாகிறது. ஃபீஹி ஷிஃபா உலின்னாஸ், அந்த திரவத்தில் மனிதர்களுக்கு நிவாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இப்போ இந்த அத்தி இந்த இரண்டு வசனங்களில் தேனியை பற்றியும் தேனை பற்றியும் நிறைய அறிவியல் சான்றுகளை அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இதில் என்ன அறிவியல் சான்றுகள் இருக்கிறது என்பதை நான் இன்ஷா அல்லாஹ் இடையில உங்களுக்கு கோடிட்டு காட்டுவேன். முதலாவதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா தேனியுடைய கட்டிட அமைப்பை பற்றி பேசுகிறான், தேனுடைய உணவு முறையை பற்றி பேசுகிறான், தேனியுடைய பிரயாணத்தை பற்றி பேசுகிறான், தேனியுடைய தேனுடைய உற்பத்தியை பற்றி பேசுகிறான், தேனுடைய மருத்துவ குணம் சம்பந்தமாக நிறைய பேசுகிறான். முதலாவதாக தேனுடைய கட்டிட அமைப்பு. நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி அல்லாஹ் இங்க சொல்லும் பொழுது அவுஹா என்கிறான். அவுஹான வஹி அனுப்புதல். அப்ப வஹி அனுப்புறதுன்னு சொன்னா தேனீக்கள் எல்லாம் நமக்கு வஹி நபிமார்களா? நபிமார்களுடைய பட்டியலில் தேனீகள்லாம் வந்துடுதான்னு சொன்னா அந்த அர்த்தத்துல கிடையாது. அவுஹாக்கு என்ன பொருள் சொன்னா, யார்கிட்டையும் போய் படிக்க படித்திருக்க மாட்டார்கள், அவர்களுக்கென்று ஒரு உள்ளுணர்வு ஏற்படும். கிதாபுகள் எழுதுகிறார்கள், தேனி ஆய்வு செய்தவர்கள் எழுதுகிறார்கள். தேனீக்கென்று சில என்னென்ன பண் தேவைகள், அதாவது கடமைகள் இருக்கிறதோ அது எல்லாமே அது பிறக்கும் போதே அதுக்கு அல்லாஹ் தஆலா மண்டே மூளையில ஃபீட் பண்ணிடுறான். அல்ல அதுக்கு பிறகு யாரும் போய் அதுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை. அப்பா நீ வந்து பாட்டாளி தேனி, உனக்கு இன்னென்ன வேலைகள் இருக்கிறது, நீ வீடு கட்டக்கூடிய பணிகள் உனக்கு இருக்கிறது, நீ மராமத்து பணிகளை பார்க்கணும், உனக்கு இந்த வேலைகள் இருக்கிறதுன்னு சொல்லி தேனீகளுக்கு யாரும் கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை. அது பிறக்கும் போதே நம்ம என்ன நோக்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து அதன் அடிப்படையில் செயல்படும். அதனாலதான் அவுஹா என்ற வார்த்தையை பதிவு செய்கிறான். இப்ப தேனீக்கள்ல கூட அது ஒரு சமுதாய அமைப்புன்றாங்க. தேனீக்களுடைய இருக்குது ஒரு சமுதாய அமைப்பு. எல்லா தேனியும் எல்லா வேலையும் பார்த்துறாது. கூடுகளை கட்டுவதற்கென்று சில தேனீகள் இருக்கிறது, அது அந்த பணியை மட்டும்தான் பண்ணும் இல்லையா? கூடுகள் சேதாரம் ஆகிடுச்சுன்னு சொன்னா மராமத்து பணின்னு சொல்றோம் இல்லையா, பேட்ச் ஒர்க், இதை பார்க்கறதுக்குன்னு சில தேனீகள் இருக்கிறது, அது அந்த வேலையை தான் பார்க்கும். அது வெளியில போய் உணவுகளை கொண்டு வராது. பாட்டாளி தேனி சொல்லுவாங்க, வெளியில போய் உணவுகளை கொண்டு வருது. இந்த வேலையை இது மட்டும்தான் பார்க்கும். தேனீகளை சேகரிப்பதற்காண்டி ஒரு குழு இருக்கும், அது தேனீகளை சேகரிக்க மட்டும் செய்யும். உழவு பார்க்கறதுக்குன்னு தேனி தேனீகள் இருக்கு, ஸ்பை, உழவு பார்க்கறதுக்குன்னு சில தேனீகள் இருக்கு, அது உழவு உழவு பார்க்குற வேலையை மட்டும்தான் பண்ணும். யாருக்கு என்ன பொறுப்போ அந்த பொறுப்பு அந்த தேனீகள் மட்டும்தான் செய்யும். அடுத்தவர்களுடைய வேலையில இது தலையும் தலையிடாது. தன்னுடைய வேலைகள்ல வேற தேனீகளை தலையிட அனுமதிக்கும் செய்யாது. இது தேனீகளுக்கான பண்பு. அதனாலதான் அல்லாஹ் தஆலா அவுஹா என்கிறான். அல்லாஹ் வஹி அனுப்பினான், அல்லாஹ் அதற்கு உள்ளுணர்வாக ஏற்படுத்தினான். நமக்கான பணி என்ன, நாம் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அறிவு அதற்கு பிறந்ததிலிருந்தே அதுக்கு இருக்கிறது. ஹைர். இப்ப தேனியுடைய கட்டிட அமைப்பை பற்றி சொல்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆர்கிடெக்ட் கூட ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு அதனுடைய வீடுகளுடைய வீட்டுடைய அமைப்பு இருக்கும். இன்னைக்கு நாலு சுவர் இருக்கு இல்லையா, தேனியுடைய அறை எட்டு சுவர் இருக்கும். நாலு சுவர், நாலு சுவர், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இல்லையா. ஏன்னா தேனியுடைய அறைகள் இருக்கிறது எட்டு சுவர்களில் இருக்கும். எல்லா காலங்களையும் ஒரே சீதோசன சூழ்நிலை இருக்கும். வெயில் காலத்துல அதுக்கு குளிர்ச்சி தேவைப்படாது இல்லையா. நமக்கு வெயில் காலத்துல ஏசி போடுறோம், குளிர் காலத்துல ஹீட்ரு போடுறோம். ஆனா அதனுடைய அதனுடைய அமைப்பு எப்படின்னு சொன்னா வெயில் காலத்திலையும் எப்பவும் போல ஒரே மாதிரி இருக்கும், குளிர் காலத்திலையும் ஒரே மாதிரி இருக்கும். மழையும் அதை ஒன்றும் பிரச்சனை செய்யாது, வெயிலும் அதை ஒன்றும் தொந்தரவு செய்யாது. அது மாதிரி அதனுடைய அறைகளுடைய அமைப்புகள் இருக்கும். தேனீயுடைய அறைகள் தொடர்ந்து பார்க்கிறோம். தேனீகளை பற்றி பார்க்கிறோம். ஒரு தேன் கூட்டில் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் தேனீகள் வரைக்கும் இருக்கும். அதை விட அதிகமாயிருச்சுன்னு சொன்னா பொதுவாக தேனீகளை வழிநடத்தும் போது ராணி தேனி தான். ஆண்களுக்கு வேலையே இல்லை. கடைசியில் நான் பார்ப்பேன், காட்டு சொல்லுவேன், தேனீகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு எந்த வேலையும் இல்லை. வெறுமனே ஜஸ்ட் இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான் ஆண் தேனீகளை வைத்துக் கொள்ளும். பெண் தேனீகள் தான் எல்லா வேலையும் பார்க்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கட்டிட வேலையாக இருக்கட்டும், உணவுகளை சேகரிப்பதாக இருக்கட்டும், உழவு பார்க்கிறதாக இருக்கட்டும், தகவல் கொடுக்கிறதாக இருக்கட்டும், தேனீகளை சே தேன்களை சேகரிப்பதாக இருக்கட்டும், இந்த எல்லா வேலையும் பார்க்கிறது பெண் தேனீகள் தான். இதை வழிநடத்துவதும் ராணி தேனி, பெண் தேனி தான். ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னு சொன்னா அங்கிருந்து ஒரு பெண் தேனி அங்கிருந்து சில நபர்களை கொண்டு போய் வேற ஒரு கூட்டம் அமைத்துக் கொள்ளும். தேனீகளுடைய கட்டட அமைப்பை பற்றி பேசுகிறார்கள். இப்ப தேன் சம்பந்தமாக ஒரு செய்தி. இப்ப இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சும்ம குலி மின் குல்லி சமராத், தேனுக்கு அல்ல தேனீகளுக்கு அல்லாஹ் சொன்னா நீ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலும் பூக்களிலும் போய் உனக்கான உணவை நீ சாப்பிடுன்னு சொல்றான் இல்லையா. இப்ப நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம்னு சொன்னா, தேன் இருக்கே, பூக்களிலிருந்து தேனை கொண்டு வந்து சேர்த்து தேனை கொண்டு வந்து கூட்டுல சேர்க்குதுன்னு நம்ம விளங்கி வச்சிருப்போம். இப்போ தேனியுடைய வேலை என்ன? நம்ம நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம்? தேனியுடைய வேலை பூக்களுக்கு போவோம், அந்த பூக்களில் தேன் இருக்கும், அந்த தேனை கொண்டு வந்து கூட்டில் சேர்த்து வைக்கும், பிறகு நம்ம அந்த தேனை எடுத்துக்கிறோம். அடிப்படையில் அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் இந்த உலகம் அப்படிதான் நம்பி இருந்தது. அப்படி கிடையாது. அல்லாஹு தாலா சொல்றான், உனக்கான உணவை நீ தேர்வு செய்து கொள். அது நம்ம சாப்பிட்ற மாதிரி அது சாதாரணமா சாப்பிடும். ஆனா தேனுடைய ரசாயன மாற்றம் அதனுடைய உடல்ல நடைபெறுகிறது. தாவரங்களிலிருந்து அதனுடைய மகரந்தமும் இதனுடைய உடல்ல மெழுகு போன்ற ஒரு திரவம் சுரக்கும். அந்த மகரந்தமும் இந்த உல இந்த மெழுகு போன்ற திரவமும் சேர்ந்துதான் அந்த தேனாக மாறுகின்ற அந்த ரசாயன மாற்றம் இருக்கிறதே, தேனியுடைய உடலிலே தான் நடைபெறுகிறதே தவிர பூக்களில தேன் கிடையாது.
தேன் கொண்டு போய் எடுத்து வருது இல்லையா, அந்த பூக்களிலே தேன் கிடையாது. அல்லாஹு தாலா நீ தேனை எடுத்துட்டு வான்னு சொல்லல. யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன், அதனுடைய வயிற்றிலிருந்து ஒரு திரவம் வெளியாகும் என்பதாக, குடிபானம் வெளியாகும் சொல்றானே. அல்லாஹ் இங்க சொல்றான், தேனுடைய ப்ராசஸ் பூக்களிலே கிடையாது, தேனியுடைய வயிற்றில. தேனுடைய ப்ராசஸ், அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, அல்லாஹ் பாண்டி. தேனுடைய ப்ராசஸ் இருக்கு இல்லையா, பூக்கள்ல கிடையாது. பூக்கள்ல தேனி கிடையாது, தேன் கிடையாது. பூக்கள்ல இருந்து அது அதற்கான உணவு எடுத்துட்டு வரும். இதனுடைய உணவும் இதனுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மெழுகு போன்ற அந்த திரவமும் சேர்ந்து இதனுடைய வயிற்றிலிருந்து தான் தேன் வெளியாகிறது என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் கண்டுபிடிக்கிறது இல்லையா. ஜெர்மனியுடைய விலங்கியல் ஆய்வாளர் காரல் மார் காரல் வான் பிரிஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல தேனி சம்பந்தமாக நிறைய ஆய்வு செய்து ஒரு பெரிய ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறார். உலகத்துக்கு நிறைய செய்திகள் தேனி சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். தேனியை பற்றி ஆய்வு செய்து இவர் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல. இவர் குரான் சொல்லப்படுகின்ற எல்லா தேனி சம்பந்தமான தகவல்களை பூரா இவர் தன்னுடைய ஆய்வுல பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, தேனி சம்பந்தமாக சொல்லப்படுகிறது. தேன் பொறுத்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி தேன் என்பது பூக்களிலே கிடையாது, இதனுடைய வயிற்றிலிருந்து தான் வெளியாகிறது. மூன்று குழாய்கள் இருக்கும். அதாவது வாய் சாப்பிடுவதற்கு ஒரு வாய் இருக்கும், மலம் கழிப்பதற்கான கழிவுகள் வெளியேறுவதற்கான ஒரு ஒரு துவாரம் இருக்கும். இந்த ரெண்டும் இல்லாம தேன் வெளியாகுவதற்கென்று ஒரு துவாரம் இருக்கு. மலம் கழிக்கின்ற துவாரத்திலிருந்து தேன் வராது. சாப்பிடுகின்ற உணவு உள்ள போய் ப்ராசஸ் ஆன பிறகு தேன் வெளியாகுது. இந்த தேன் தேனியுடைய வாயிலிருந்து வர்றதில்லை, மல துவாரத்திலிருந்து வர்றதில்லை. தேன் வர்றதுக்குன்னே ஒரு துவாரத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த துவாரத்திலிருந்து வரும் இந்த தேனை தான் அந்த கூடுகளிலே சேர்த்து வைக்கிறது என்பதாக தேனை பற்றி இவரை பதிவு செய்கிறார். இது தேனுடைய ப்ராசஸ். மூன்றாவதாக இன்னொரு செய்தி, தேனுடைய பாதை சம்பந்தம் சொன்னோம் இல்லையா, ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக்கு துலுலா. அல்லாஹ் சொல்கிறான், நீ ரொம்ப நுட்பமான மதிநுட்பமான பாதையை தேர்வு செய்து கொள்ளுன்னு தேனியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். தேனியை பற்றி சொல்லப்படுகிறது, எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் கரெக்டா பூக்களுக்கு போகும், கரெக்டா கொண்டு வந்து சேர்த்துரும். அதாவது ஒரு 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 தேன் இருக்கிறது, தேனி இருக்கிறது ரொம்ப பல கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பூக்களை பார்த்து உணவு கண்டுபிடிச்சிட்டு வந்தா மீதமுள்ள தேனீக்களுக்கு அது அது தொழில் தகவலை கடத்தும். எப்படி தகவலை கடத்தும்னு சொன்னா, இந்த பாதையில என்னென்ன பிரச்சனைகள், எத்தனை ரைட் இருக்கு, எத்தனை லெஃப்ட் இருக்கு. நம்ம நம்ம கூண்டுல இருந்து இந்த பூவை போறோம்னு சொன்னா இதுக்குள்ளில எத்தனை எத்தனை ரைட் எத்தனை லெஃப்ட் இல்லையா, இதுக்கிடையில என்னென்ன பிரச்சனைகள், எதிரிகளுடைய ஆபத்துகள் என்ன இருக்கு, சீதோசன தட்ப வெப்பம் எவ்வளவு குளிராக போகக்கூடிய பாதை குளிராக இருக்கிறதா சூடா இருக்கிறதா, இவ்வளவு தகவல்களை இந்த தேனி கடத்திட்டு வந்து மற்ற தேனீகளுக்கு சொல்லும். எந்த தேனியாக இருந்தாலும் இந்த தேனியுடைய தகவல் பரிமாற்றத்தை பத்தி சொல்றாங்க. அது பி டான்ஸ்ன்றாங்க. பி டான்ஸ், தேனீக்களுடைய ஆடு ஆடுதல். தேன் அது ஒரு விதமான ஆடும். அந்த ஆடுதல் தான் அதனுடைய தகவல் தொழில்நுட்பம்.
தேன் இருக்கிறது. இன்னைக்கு யூடியூப்ல பி டான்ஸ்ன்னு போட்ட தேனியுடைய நடனம்னு போட்டீங்கன்னு சொன்னா இந்த விவரங்கள் பூரா வருது. இந்த காரல் மான் ஃப்ரீஷ் என்பவர் தான் இந்த தேனியுடைய டான்ஸை பத்தி மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்துகிறார். கண்ணியமான சகோதரர் மக்களே, உலகத்திலேயே அட்வான்ஸான தகவல் தொழில்நுட்பம் இந்த தேனீக்களிடத்தில் இருக்கிறது என்பதாக இவர் பதிவு செய்கிறார். கடைசியாக ஒரு செய்தி, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா தேனியை பற்றி சொல்லும் பொழுது பெண்பாலாக பேசுகிறான். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றதா இருந்தா, தமிழ்ல வெறுப்புல பெண்பால் இருக்கிற மாதிரி, வினை சொல்ல பெண்பால் இருக்கிற மாதிரி அரபிலையும் பெண்பால் இருக்கிறது. உதாரணமாக முகம்மது அடித்தான், சாப்பிட்டான்னு சொல்லுவோம். ஃபாத்திமாவுக்கு அடித்தான்னு சொல்ல மாட்டோம், சாப்பிட்டான்னு சொல்ல மாட்டோம். அங்க இல்லு போட்டு சாப்பிட்டால், அடித்தால் சொல்லுவோம். அல்லாஹ் தஆலா இங்கே தேனியை பற்றி சொல்லும் பொழுது பெண்பாலான வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதாவது இத்தகதி, உன்னுடைய வீட்டை நீ அமைத்துக்கொள்னு சொல்றான். நமக்கு ஆணை பார்த்து சொல்லும் பொழுது இத்தகதுன்னு சொல்லணும். குலி, நீ சாப்பிடுன்னு சொல்றான் இல்லையா, ஆணுக்கு சொல்லும் பொழுது குல்னு சொல்லணும். குல் அப்படின்னா ஆணை பார்த்து சாப்பிடுன்னு சொல். முகம்மதை பார்த்து முகமது சாப்பிடுன்னு சொன்னா குல்னு சொல்லணும். ஃபாத்திமாவை பார்த்து சொல்லும் போது குல் கிடையாது, குலின்னு சொல்லணும். அல்லாஹு தாலா இங்கே தேனிகளை பற்றி சொல்லும் பொழுது ஆண்பாலாக பயன்படுத்தல, பெண்பாலாக பயன்படுத்துகிறான். இவர் பதிவு செய்கிறார், தேனியுடைய அந்த எல்லா வேலைகளையும் பார்க்கின்ற தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எல்லா வேலையும் பார்க்கக்கூடியது பெண் தேனிகள் தான். தேனிகளை தேன் கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடியதும் ராணி தேனி தான், ராஜா தேனி கிடையாது. ஆண் தேனிக்கு எந்த மரியாதையும் எந்த வேலையும் கிடையாது. கிதாபு இவர் இன்னும் பதிவு செய்கிறார், ஆண் தேனி என்பது ஜஸ்ட் ஜஸ்ட் இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான், அடுத்த தலைமுறை வர வைக்கிறதுக்காக மட்டும்தான் ஆண் தேனிகளை பயன்படுத்தும். ஒரு தேனும் ஒரு ஆண் தேனும் பெண் தேனியும் சேர்ந்தா உறவு கொண்ட பிறகு ஆண் தேனி தானாக செத்துரும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், சேர்ற வரைக்கும் தான் ஆண் தேனி உயிரோடு இருக்கும். எப்போ இனப்பெருக்கம் சேருதோ அதற்கு பிறகு ஆண் தேனி செத்து போயிடும் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. இது இன்னொரு இன்னொரு செய்தி கூடுதலாக இவர் பதிவு செய்கிறார். அந்த ஆண் தேனியுடைய விந்து பை இருக்கு இல்லையா, விந்து பை, இந்த விந்து பையை சேகரித்து வைத்துக் கொள்ளும் இல்லையா. ஆண் தேனி இல்லாத பட்சத்திலும் எதிர்காலத்தில் இன இனப்பெருக்கத்துக்காக வேண்டி ஆண் தேனியுடைய விந்து பையை எடுத்து அதை சேகரித்துக் கொள்ளும். தேவை ஏற்படும் பொழுது அதோடு ப்ராசஸ் செய்து கொண்டு அடுத்தடுத்த தேன் புழுக்களை, ஃபர்ஸ்ட் புழுக்களாக வரும், அப்புறம் லார்வாவாக வரும், அப்புறம் தேனியாக வரும், அது இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்திக் கொள்ளும் என்பதாக இந்த வான் பிரீஷ் என்பவர் தேனியை பற்றி நிறைய செய்திகளை சொல்கிறார். இப்போ தேனியுடைய முக்கியமான தலைமை பொறுப்பு பெண்களுக்கு தான், பெண் தேனிகள் தான், ராணி தேனி தான். ரான் ராஜா தேனிக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தேனியை பற்றி சொல்லும் பொழுது பெண்பாலான வார்த்தையை பயன்படுத்துகிறான். கடைசியாக ஃபீஹி ஷிஃபா லின்னாஸ், தேன்ல மருத்துவம் இருக்கிறது என்கிறான். இது தனி டாபிக் தேனுடைய மருத்துவத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் அது ஒரு ஒரு மணி நேரம் பேசலாம். அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. உலகத்தில் எத்தனை மருத்துவம் இருக்கிறதோ, அலோபதி, சித்தா, அக்குபஞ்சர், நிறைய மருத்துவம் சொல்றாங்க இல்லையா, எல்லா மருத்துவர்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிறப்பான மருந்து தேன் என்பதாக இன்னைக்கு உலகம் ஏற்றுக்கொள்கிறது. அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையில சொல்கிறான், ஃபீஹி ஷிஃபா ஒலின்னாஸ், மனிதர்களுக்கு அதில் நிவாரணம் இருக்கிறது என்பதா. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுகளில் தான் தேனியை பற்றிய தகவல்கள் இந்த உலகத்திற்கு கிடைக்கிறது. பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தேன் மற்றும் தேனியை பற்றிய நிறைய தகவல்களை அல்லாஹு தஆலா இந்த ரெண்டே ரெண்டு வசனத்துல நமக்கு கடத்தி விடுகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த குரானை நமக்கு விளங்குவதற்கும் குரானின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. வாஹிருதா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.